உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வருகின்ற ஜேஇஇ அட்வான்ஸ்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் இந்திய அளவில் முன்னூற்று தொண்ணூறாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்த மாணவர் உள்ளிட்ட கோவை ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மைய மாணவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர ஜேஇஇ அட்வான்ஸ்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் நுழைவுத் தேர்வை சென்னை ஐஐடி பல்கலைக்கழகம் கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடத்தியது. உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வருகின்ற இந்த தேர்வை எழுத இந்தியா முழுவதிலும் இருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து இருநூறு பேர் விண்ணப்பித்து தேர்வை எதிர்கொண்டனர். இத்தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் இந்த தேர்வில் இந்தியா முழுவதிலும் இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இத்தேர்வுக்காக கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மையத்தில் பயிற்சி மேற்கொண்ட நான்கு மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தனர். மேலும் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற ஸ்ரீராம் என்ற மாணவர் இந்திய அளவில் முன்னூற்று தொண்ணூறாவது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவ்வாறு சாதனை படைத்த நான்கு மாணவர்களையும் இன்று கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மையத்தில் பயிற்சி ஆசிரியர்கள் பாராட்டு விழாவை இன்று முன்னெடுத்தனர். இதில் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட மாணவர்களுக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் மரியாதை செலுத்தியும் கேக் வெட்டியும் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி இந்த வெற்றியை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாணவன் ஸ்ரீராம் கூறும்பொழுது, நாடு முழுவதும் இந்த தேர்வு மிகவும் கடினம் என்று கூறப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது என சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் தேர்வுகளை எதிர்கொள்ள சிறப்பு பயிற்சி தேர்வுகளையும் வைத்து கூடுதல் கவனம் செலுத்தினர். மேலும் பயிற்சி ஆசிரியர்கள் எந்த சந்தேகங்களையும் எளிதில் புரியும் வகையில் எங்களுக்கு கற்றுத்தந்தனர். ஆகாஷ் பயிற்சி மைய ஆசிரியர்களின் அதீத கற்பித்தல் திறன் காரணமாகவே இந்த தேர்வை எளிதில் எதிர்கொண்டு அதில் வெற்றியும் கண்டுள்ளதாக கூறினார். இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மைய வணிக தலைவர் தீரஜ் மிஸ்ரா மற்றும் ஆகாஷ் எஜுகேஷனல் பயிற்சி மைய துணை இயக்குநர் ஸ்ரீனிவாச ரெட்டி, பீளமேடு கிளை மேலாளர் நவீன்குமார், ஆர் எஸ் புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செந்தில்குமார், நான் ஆகாஷ் இன்ஸ்டியூட் ஆர்எஸ்புரத்தில் பிரான்ச் மேனேஜராக இருக்கேங்க. நேற்று காலையில் வந்து ஜேஇ அட்வான்ஸ்டு ரிசல்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஆகாஷ் வந்து முப்பத்தி நாலு வருஷமாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அண்ட் இதில் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் பிரான்ச் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருஷம், இது பதினாலாவது வருஷங்க. So year on year best results வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆகாஷ் இன்ஸ்டியூட்லேருந்து ஜேஇ மெயின்ஸ்க்காகட்டும், அட்வான்ஸ்க்காகட்டும், ரீசெண்ட்லி உங்கள் ப்ரெஸ் மீட்டில் கூட நம்ம லாஸ்ட் வீக் பண்ணியிருந்தோம். இப்போ நீட்டுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து we are giving the best results. So அதே மாதிரி இந்த தடவையும் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆகாஷ் இன்ஸ்டியூட் கோயம்புத்தூரில் வந்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியாவில் வந்து மொத்தம் ஜேஇ மெயின்ஸில் குவாலிஃபை ஆகி இருக்கிறது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்வான்ஸ்டு நாற்பத்தெட்டு அட்வான்ஸ்டு வந்து குவாலிஃபை ஆகியிருக்காங்க இந்தியாவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ், ஒரு சில டாப்பர்ஸ் ஆகாஷ் ஆர்எஸ்புரம் பிரான்ச்லேருந்து ஆகாஷ் டாப்பர்ஸ். இந்த நாலு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஸ்ரீராம் ஜேஇஇ அட்வான்ஸ்டில் முந்நூற்றி அறுபது மார்க்குக்கு வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சி மார்க் எடுத்திருக்காரு. நேஷ்னலில் வந்து நேஷ்னலி வந்து முந்நூற்றி தொண்ணூறாவது ரேங்க் வந்து எடுத்திருக்காருங்க அவர். ரெண்டாவது வந்து ஹரிச்சரனுங்கிற இன்னொரு ஸ்டூடெண்ட், நம்ம பிரான்ச் ஸ்டூடெண்ட்டு, அவர் வந்து நூற்றி தொண்ணூத்தாறு மார்க் முந்நூற்றி அறுபதுக்கு வந்து எடுத்திருக்காருங்க. அப்புறம் மதுஷா மதுஷாங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு நூற்றி எண்பத்தி நாலு மார்க்கு முந்நூற்றி அறுபதுக்கு. அவரோட நேஷ்னல் ரேங்க் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சாவது ரேங்க் வந்திருக்கு. அப்புறம் சஞ்சய் கண்ணா சஞ்சய் கண்ணா வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு மார்க்கு முந்நூற்றி அறுபது மார்க்குக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரேங்க் வந்து வந்திருக்குங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the best ரிசல்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்டையர் சிட்டிலேயே வந்து இந்த பிரான்ச்சில் ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இந்த தடவை வந்திருக்கு. இதுக்கு வந்து உங்கள் அவங்களுடைய அவங்களுக்கு டீச் பண்ணியிருக்கிற டீச்சர்ஸு ப்ளஸ் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.